ஹை ஃப்ரெண்ட்ஸ், டுடே எபிசோட்ல அஞ்சலியும் ரஜினாவும் முழிக்கிறாங்க. குழந்தைய காணோம் தேடுறாங்க. குழந்தை யார்கிட்ட இருக்குன்னு எனக்கு தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு அஞ்சலி வராங்க. முத்தழகு வந்து குழந்தைய வச்சுட்டு இருக்காங்க. குழந்தைய வந்து கொஞ்சுறாங்க. என் குழந்தை என் பெர்மிஷன் இல்லாம எதுக்கு எடுத்தீங்க அப்படின்னு சொல்லி கேக்குறாங்க. குழந்தையோட கண்ணு எல்லோவா இருந்தது. ஸ்வேதா தான் வெளியில வந்து காட்ட சொன்னா, அதான் காட்டிட்டு இருந்தேன். உங்களையும் மீறி எனக்கு குழந்தை மேல வந்து ஒரு பாசம் இருக்கு, அது என்னோட குணம் அப்படின்னு சொல்லிட்டு அங்க வந்து முத்தழகு போயிடுறாங்க. அஞ்சலி குழந்தைய தூக்கிட்டு உள்ள வராங்க. அப்ப பூமியை பாக்குறாங்க. குழந்தைகிட்ட வந்து உன் அப்பாவை பாரு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. என்ன நீ கலாய்க்கிறியா அப்படின்னு சொல்லிட்டு பூமி கேக்குறாரு. நான் கலாய்க்கலாம் இல்ல பூமி, நான் உண்மையை தான் சொல்றேன். பாக்குற எல்லாருமே சொல்றாங்க உன்ன தான் குழந்தை இருக்குன்ட்டு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. பூமி வந்து சீக்கிரமாவே கோர்ட் கேஸ்க்கு வரும், எனக்கு ஒரே ஒரு பையன் மட்டும்தான், அது முத்தழகு கூட பிறந்த குழந்தை தான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. அஞ்சலி வந்து கான்பிடென்டா சொல்றாங்க, எப்ப வேணாலும் டிஎன்ஏ டெஸ்ட்டுக்கு கூப்பிடு பூமி, நானும் என் குழந்தைய தூக்கிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. பூமி வந்து அப்செட்டா இருக்காரு. அந்த பிளேஸ்க்கு அமுதன் வராரு. அமுதன் வந்து சொல்றாரு, நம்ம சீக்கிரமாவே கோர்ட்லாம் போவேணாம்னா நம்ம எதுனாலும் கன்ஃபார்ம் பண்ணிட்டு போவோம். அவங்க ரொம்ப கான்பிடென்ட்டா இருக்காங்க, திமிரா இருக்காங்க, கொஞ்சம் டேஸ் போகட்டும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. Thank you.